ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சாலை பணியாளர் சங்கத்தின்
சாலை பணியாளர் சங்கத்தின் மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம். மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை
மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை தமிழக அரசு அமைப்பதால்
தமிழக அரசு அமைப்பதால் 3500 சாலை பணியாளர்கள்
3500 சாலை பணியாளர்கள்
சாலைகளிலிருந்து வெளியேற்றப்படும்
சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் அவலத்தை நீக்குக.
அவலத்தை நீக்குக. சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்துக.
சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்துக.
நெடுஞ்சாலைத்துறையின் சாலைகளின் நீளத்திற்கேற்ப
நெடுஞ்சாலைத்துறை சாலையின் நீளத்திற்கேற்ப
கிராமப்புற இளைஞர்களுக்கு சாலை பணியாளர் பணி நியமனம் வழங்க வேண்டும்.
கிராமப்புற இளைஞர்களுக்கு சாலை பணியாளர் பணி நியமனம் வழங்க வேண்டும்.
சாலை பணியாளர்களின் பணி நீக்க காலம்
சாலை பணியாளர்களின் பணிநீக்க காலம் பணிக்காலத்தில் உயிர் நீத்தோரின் குடும்பத்திற்கு வாரிசு அடிப்படையில்
மற்றும் பணிக்காலத்தில் உயிர் நீத்தோரின் குடும்பத்தினருக்கு வாரிசு கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும்.
இதோடைய கோரிக்கையை வந்து நம்மளை வந்து வலியுறுத்தி நடத்த சொல்லியிருக்காங்க. இதோடைய பகுதியில் இப்போ வந்து திருமய கூட்டத்தில் வந்து நடத்துகிறோம். இதை வந்து மாநில நெடுஞ்சாலையை வந்து தனியாருக்கு விட்டு அந்த ரோட்டை வந்து தனியார் மயத்தை விட்டு அதோடைய அந்த ரோட்டை விரிவுபடுத்தி, என்ன உதாரணத்துக்கு சொல்லப்போனால் SH road அப்படிங்கிறதுங்கிற ரோடை வந்து கிட்டத்தட்ட 15,000 கிலோமீட்டர் வந்து தனியார் மையத்தில் விட போகிறாங்க. அப்படி தனியார் மையத்தில் விட்டு பராமரித்து இப்போ லேனா விளக்கில் சுங்கச்சாவடி இருக்குன்னா அதே மாதிரி எல்லா 15,000 கிலோமீட்டருக்கு வந்து எல்லா 25 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைச்சு பொதுமக்களுடைய காசை வந்து வரிப்பணத்தை வந்து வீணாக்க படிக்கிறாங்க. வீணாக்கிறதுக்கும் நம்ம சாலை பணியாளர்களுடைய 3500 சாலை பணியாளர்களுடைய வந்து வேலை பறி போகக்கூடிய அவல நிலை இருக்கிறது. அதில் கருத்தில் கொண்டு இந்த மாநிலம் தழுவிய இந்த ஒரு பெரிய ஒரு பட்ட நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது வந்து 41 மாதம் பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க வேண்டும். இறந்த கிட்டத்தட்ட இதுவரை ஒரு ஆயிரக்கணக்கான சாலை பணியாளர் இறந்து உள்ளார்கள். அதனுடைய வாரிசுகளுக்கு வந்து இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கு முன்னாடி வந்து வருவாய்த்துறையில் வந்து யாராச்சும் ஒருத்தங்க உயிரை இழந்தாங்கன்னா அந்த வாரிசுகளுக்கு மட்டும்தான் இந்த கவர்மெண்ட் வந்து அந்த உடைய வாரிசுக்கு வந்து வேலை போடுறாங்க. ஏன்னா நம்மளுடைய துறை வந்து 1000 பேருக்கு மேலே இதுவரை செத்துருக்காங்க. அந்த செத்தவங்களுடைய பணியிடங்களை வந்து நிரப்பப்படவில்லை. 4 லட்சம் காலியிடங்கள் இருக்குது, அதுவும் நிரப்பப்படவில்லை. எல்லாமே வந்து உலகமயம், தனியார் மயம், தாராள மயத்தை கடைப்பிடிச்சி எல்லாமே தனியாரத்துக்கு விட்டு விட்டு எல்லாம் வந்து அரசியல்வாதிகள்லாம் எல்லாம் நினச்சிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தோழமை சங்கங்கள் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம், அரசு ஊழியர் சங்கம்.